திருச்செந்தூர் முருகன் கோவிலில் ஆவணி திருவிழா தேரோட்டம். திரளான பக்தர்கள் பங்கேற்பு. மூவாயிரம் பேருக்கு ஏரல் கே சின்னத்துரை அன்கோ சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் ஆவணி திருவிழா கடந்த பதினான்காம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி நடைபெற்று வருகிறது. திருவிழா நாட்களில் சுவாமியும் அம்பாளும் வெவ்வேறு வாகனங்களில் வீதி உலா வந்து பக்தர்கள் காட்சியளித்தனர். ஒன்பதாம் திருநாள நேற்று அதிகாலை ஐந்து மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டது. ஐந்து முப்பது மணிக்கு விஸ்வரூப தீபாராதனையும் ஆறு பதினைந்து மணிக்கு உதயமார்த்தாண்ட அபிஷேகமும் நடந்தது. பகலில் மேலக்கோவிலில் இருந்து சுவாமி குமரவிடங்க பெருமானும் அலைவாயுகந்த பெருமானும் தனித்தனி வெள்ளிக்குதிரை வாகனத்தில் எழுந்தருளி வீதி உலா வந்து நெல்லை ரோட்டில் உள்ள வேட்டை வெளிமண்டபத்தில் திருக்கண் சாத்தேவின் மீண்டும் காமராஜர் சாலை உள்மாட வீதி வழியாக மேலக்கோவில் சேர்ந்தனர். இரவு சன்னதி தெருவில் உள்ள பூச்சிக்காடு அருணாச்சலத்தேவர் வகையரா மண்டபத்தில் இருந்து சுவாமி தங்க கைலாய பர்வத வாகனத்திலும் அம்பாள் வெள்ளிகமல வாகனத்திலும் எழுந்தருளி தேர் கடாட்சம் அருளி எட்டு வீதிகளிலும் உலா வந்து பக்தர்களுக்கு காட்சி கொடுத்திருக்கிறார். திருவிழாவின் சிகர நிகழ்ச்சியான தேரோட்டம் இன்று காலை ஏழு மணிக்கு தொடங்கியது. இதை முன்னிட்டு கோவில் நடை அதிகாலை நான்கு மணிக்கு திறக்கப்பட்டது. பின்னர் நான்கு முப்பது மணிக்கு விஸ்வரூப தரிசனம், ஆறு மணிக்கு உதயமார்த்தாண்ட அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து ஏழு மணிக்கு முதலில் விநாயகர் தேர் நிலையத்தில் இருந்து புறப்பட்டு நான்கு ரத வீதிகளில் சுற்றி வந்து நிலையம் சேர்ந்தது. அதனைத் தொடர்ந்து சுவாமி குமரவிடங்க பெருமான் வள்ளி தெய்வானையுடன் எழுந்தருளிய தேர் நிலையத்திலிருந்து புறப்பட்டு நான்கு ரத வீதிகளில் உலா வந்து நிலையம் சேர்ந்தது. தேரோட்டத்தை முன்னிட்டு தேருக்கு முன்பு யானை செல்ல பஞ்சவாத்தியங்கள் வாசிக்கப்பட்டன. இதில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு அரோகரா கோஷம் எழுப்பி தேரை இழுத்து சாமி தரிசனம் செய்தனர். அடுத்ததாக வள்ளியம்மாள் தனியாக எழுந்தருளிய தேரும் வெளிவீதி நான்கிலும் பவனி வந்து நிலையம் சேர்ந்தது. இந்த விழாவில் ஏரல் சின்னத்துரை அன்கோ உரிமையாளர் ஹரி ராமகிருஷ்ணன், உட்பட பல முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். தேரோட்ட விழாவில் பங்கேற்ற பொதுமக்கள் சுவாமிகள் அனைத்து பொதுமக்களுக்கும் மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட நபர்களுக்கும் அன்னதானத்தை வழங்கினார்கள். நெல்லை, தூத்துக்குடி மட்டுமின்றி பல்வேறு இடங்களில் இருந்து ஆயிரக்கணக்கானோர் தேரோட்டத்தில் கலந்து கொண்டனர். மேலும் கோவிலில் பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இன்று இரவு சுவாமி அம்பாள் பெரிய பல்லாக்குகளில் எழுந்தருளி எட்டு வீதிகளிலும் உலா வந்து மேலக்கோவில் சேர்கிறார்கள். விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் தக்கார் அருள்முருகன், இணை ஆணையர் ஞானசேகரன் மற்றும் கோவில் பணியாளர்கள் செய்துள்ளனர். தூத்துக்குடியிலிருந்து தமிழண்டா ஜெகஜீவன்.